அன்பு தமிழ் நேயர் நெஞ்சங்களுக்கு இனிதான திருக்குறள் வணக்கங்களை அன்போடு உரைத்துக் கொள்வது உங்களின் அன்பு தோழன் ப மூவேந்திர பாண்டியன். இன்றைய பொழுதில் நாம் நாளொரு திருக்குறள் வரிசையில் பொருட்பாலில் எண்பத்தி ஏழாவது அதிகாரமாக உள்ள பகை மாட்சி என்ற அதிகார தலைப்பின் கீழ் அமையப்பெற்ற எட்நூத்தி அறுபத்தி ஏழாவது திருக்குறளை பற்றி இன்று நாம் அறியப் போகின்றோம். பகை மாட்சி என்பதற்கு பகைவரின் தன்மை என்ற பொருளில் இந்த அதிகாரத்தின் தலைப்பு அமைய பெற்றுள்ளது. இப்பொழுது நாம் எட்நூத்தி அறுபத்தி ஏழாவது திருக்குறளுக்கு செல்வோம். கொடுத்தும் கொளல் வேண்டும் மன்ற அடுத்திருந்து மாணாத செய்வான் பகை. கொடுத்தும் கொளல் வேண்டும் மன்ற அடுத்திருந்து மாணாத செய்வான் பகை. இத்திருக்குறளுக்கான பொருள் என்னவென்பதை இப்போது நாம் காண்போம். ஒரு செயலை தொடங்கி அச்செயலுக்கு இடையூறு தரும் வகையில் செயல்களை செய்யும் ஒரு அரசின் பகையை ஒரு பொருளை கொடுத்தாவது நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பது இத்திருக்குறளுக்கான பொருளாக உள்ளது. மீண்டும் பொருள், ஒரு செயலை தொடங்கிய பிறகு அச்செயலுக்கு இடையூறு தரும் வகையில் செயல்களை செய்யும் அரசனின் பகையை ஒருவர் விரும்பி ஒரு பொருளை கொடுத்தாவது பெற்றுக்கொள்ள வேண்டும், நிச்சயமாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பது இத்திருக்குறளுக்கான பொருளாக உள்ளது. ஆம் தோழர்களே, நாமும் வள்ளுவரின் வழியினை தவறாமல் பின்பற்றி வாழ்வில் எப்போதும் வெற்றியே காண்போம். நன்றி, வணக்கம்.